பெண்களுக்கான முக்கிய அறிவிப்பு. ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் கடன் பெற விண்ணப்பிக்கவும். தமிழ்நாடு அரசின் முக்கிய அறிவிப்பு. பெண்கள் தொழில் கடன் பெறலாம். உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிக்கலாம். பெண்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பித்து ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் கடன் பெறலாம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பெண்கள் முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசு அவர்கள் சொந்த தொழில் தொடங்குவதற்கும் பல திட்டங்கள் வழியாக கடனுதவி அளிக்கிறது. அந்த வகையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் வகுப்பினைச் சார்ந்த பெண்கள், தனிநபர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்தவர்கள் ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வரையிலான தொழில் கடன் பெற விண்ணப்பிக்கலாம். எப்படி என்பதை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாடு அரசின் Tabsetco லோன் பெற தகுதிகள்: விண்ணப்பதாரர் பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் இனத்தவராக இருத்தல் வேண்டும். குடும்ப ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவராகவும் அறுபது வயதுக்கு மேற்படாதவராகவும் இருத்தல் வேண்டும். ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு மட்டுமே கடன் உதவி வழங்கப்படும். தனிநபர் கடன். தனிநபர் கடன் திட்டத்தின் கீழ் சிறு வர்த்தகம், வணிகம், விவசாயம் மற்றும் அதனை சார்ந்த தொழில்கள், கைவினைப் பொருட்கள் மற்றும் மரபு வழி சார்ந்த தொழில்கள் செய்வதற்கு அதிகபட்சமாக இருபத்தஞ்சி லட்சம் வரை கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஆண்டு வட்டி விகிதம் ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி லட்சம் வரை ஏழு ஏழு சதவீதமும், ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி லட்சம் முதல் பதினஞ்சு லட்சம் வரை எட்டு சதவீதம். கடனை திருப்ப செலுத்தும் காலம் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை. மகளிர் சுய உதவிக்குழு பெண்களுக்கு கடன். குழு கடன் திட்டத்தின் கீழ் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் சிறு தொழில் வணிகம் செய்வதற்கு ஒருவருக்கு அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் வரையும், குழு ஒன்றுக்கு அதிகபட்சமாக ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் வரையும் ஆண்டிற்கு ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் கடனுதவி வழங்கப்படுகிறது. கடனை திரும்ப செலுத்தும் காலம் மூன்று ஆண்டுகள். சுய உதவிக்குழு துவங்கி ஆறு மாதங்கள் பூர்த்தியாகி இருக்க வேண்டும். திட்ட அலுவலர், மகளிர் திட்டம் அவர்களால் தரம் கிரேடிங் செய்யப்பட்டிருக்க வேண்டும். ஒரு குழுவில் அதிகபட்சம் இருபது உறுப்பினர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். இருபாலருக்கான சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கும் இக்கடனுதவி வழங்கப்படுகிறது. கறவை மாடு வாங்க கடன். பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களில் உறுப்பினராக உள்ளவர்களுக்கு ஒரு கறவை மாட்டிற்கு ரூபாய் அறுபதாயிரம் வீதம் இரண்டு கறவை கறவை மாடுகள் வாங்க அதிகபட்சம் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வரை கடனுதவி வழங்கப்படுகிறது. ஆண்டு வட்டி விகிதம் ஏழு சதவீதம். திரும்ப செலுத்தும் காலம் மூன்று ஆண்டுகள். எப்படி விண்ணப்பிப்பது? மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம் மற்றும் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி கிளைகளிலும் கடன் விண்ணப்பம் பெற்று பெற்றுக்கொள்ளலாம். மேலும் இக்கழக இணையதள முகவரியில் W W W dot Tabsetco dot T N government T N G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்பிக்கலாம். Tabsetco கடன் பெற தேவையான ஆவணங்கள். விண்ணப்பதாரர்கள் கடன் விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து சாதி, வருமானம் மற்றும் பிறப்பிட சான்றிதழ், குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை மற்றும் வங்கி கோரும் ஆவணங்கள் ஆவண நகல்களுடன் சம்பந்தப்பட்ட மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகம், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகம் மற்றும் கூட்டுறவு வங்கிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். எந்த மாவட்டத்தினர் விண்ணப்பிக்கலாம்? அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலகத்திலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களிலும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடன் விண்ணப்பத்துடன் இணைத்து சமர்ப்பிக்க வேண்டிய போதிய ஆவணங்கள்: சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், பிறப்பிட சான்றிதழ், உணவு பங்கீடு அட்டை அல்லது இருப்பிட சான்றிதழ், ஆதார் அட்டை, திட்ட அறிக்கை. வங்கிகள் கோரும் தேவையான ஆவணங்கள்.